அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இஸ்லாம் கூறும் மண்ணறை வாழ்க்கை இறுதி பாகம் 8. அல்லாஹ்வின் பாதையில் உயிர் தியாகம் செய்தவர்கள் சம்பந்தமான செய்திகளை இந்த காணொலியில் முடிவாக இறுதியாக பார்க்க இருக்கிறோம். அதில் அல்லாஹுவை நம்புகின்ற விஷயத்தில் தவறிழைத்து விடாமல் சரியாக அவனை புரிந்து கொண்டு அவனை நம்ப வேண்டிய முறைப்படி நம்பியவர்களுக்கு மறுமையில் மாபெரும் வெற்றி கிடைப்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி கூறியுள்ளார்கள். எனவே அல்லாஹ்விற்கு யாரையும் இணையாக ஆக்காமல் அவனை மட்டுமே விசுவாசம் கொண்டு வணங்கி வர வேண்டும். அவன் சொன்னபடி என்ன அந்த வணக்கத்தை கூட நாமளாக தீர்மானித்து வணங்கக்கூடாது. பிற மதத்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, கடவுள் வணங்குறங்கிற பேரில் அவர்களாக கற்பனை செய்து ஏராளமான வணக்கங்களை செய்வார்கள். அதுபோன்று ஆகிவிடக்கூடாது. அல்லாவும் ரசூலும் எதை வணக்கம் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ அதில் எல்லாம் மீறக்கூடாது. ஆக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பற்றி கூறுகிறார்கள். கபரில் ஒரு இறை நம்பிக்கையாளர், அதாவது ஒரு மூமின் எழுப்பி உட்கார வைக்கப்பட்டதும் அவரிடம் இரண்டு வானவர்களை கொண்டு வரப்பட்டு கேள்விகள் கேட்கப்படும். பிறகு அவர்களிடத்தில் அந்த இறை நம்பிக்கையாளர் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தூதர் ஆவார்கள் என்றும் சாட்சியம் கூறுவார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற சாட்சியத்தை அங்கே அவர்கள்ட்ட சொல்லி காட்டுவாங்க. அப்போ இதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதை தான் அல்லாஹ் எவர் நம்பிக்கை கொள்கிறாரோ அவர்களை இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் உறுதியான சொல்லை கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான் என்று 14வது அத்தியாயம் 27வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமளித்தார்கள். இதை பராஉ பின் ஆஸிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 1369வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இறந்த பிறகு நாம் சம்பாதித்த செல்வமோ நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளோ நமக்கு துணை வர மாட்டார்கள். நாம் மட்டும்தான், நாம் செய்த செயல்கள் மட்டும்தான்.
மாறாக நாம் இந்த உலகில் செய்த நல்ல காரியங்கள் மட்டும்தான் நம்முடன் துணைக்கு வரும். எனவே நல்ல காரியங்களை அதிகமாக நாம் செய்து தயார் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி கூறுகிறார்கள், இறந்து போனவரை மூன்று பொருட்கள் தொடர்ந்து செல்கின்றன, அவற்றில் இரண்டு திரும்பி விடுகின்றன, ஒன்று மட்டும் அவருடன் தங்கிவிடுகிறது. அது என்ன? அவருடைய குடும்பமும் அவருடைய செல்வமும் அவர் செய்த செயல்களும் பின்தொடர்ந்து செல்கின்றன. இந்த மூன்று காரியங்கள். அதில் அவருடைய குடும்பமும் அவருடைய செல்வமும் திரும்பி விடுகிறது, அவருடைய செயல்கள் மட்டுமே அவருடன் தங்கிவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் 6514வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக இறந்த பிறகும் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய நல்லறங்களை நாம் நிறைய செய்து கொள்ள வேண்டும். இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மனிதன் இறந்துவிட்டால் அவனுடைய மூன்று செயல்களை தவிர மற்ற அனைத்துமே நிறுத்தப்பட்டு நின்றுவிடும், செயலற்று போயிடும். அதில் ஒன்று நிலையான தர்மம். முதல்ல நிலையான தர்மம். தர்மம் நம்ம நிறைய செய்வோம், அது எல்லாம் நிலையானது கிடையாது. ஒருவருக்கு ஒரு வேளை சோறு போடுறோம்னா அந்த நேரத்தில் அவருடைய பசி ஆற்றணும், அதுக்குரிய நன்மை நமக்கு எல்லாம் எழுதிடுவான். ஒருவர் தவிக்குதுன்னு தண்ணி கேட்குறாரு, அவருக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்குறோம், அதை அப்படி குடிச்சிடுவார், அதுக்குரிய நன்மை அப்பயே கிடைச்சிடும். இது வந்து நிரந்தர தர்மமா இல்லை. அதே மாதிரி ஒரு 100 ஆண்டு 200 ஆண்டுகளுக்கு பல நூறு பல ஆயிரம் மக்களுடைய தாகம் தீர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஏரியையோ ஒரு கிணத்தையோ ஒரு குளத்தையோ வெட்டியிருந்தோன்னு வைங்க, என்ன ஒரு போர் போட்டு கொடுத்துருந்தோன்னு வைங்க, இந்த மாதிரி என்ன பல காலங்கள் மக்களுக்கு பலனளிக்கும் விதமாக எந்த காரியத்தை நம்ம செஞ்சாலும் சரி, இது அந்த காலத்தில் உள்ளது. இப்போ இந்த நம்ம வாழக்கூடிய இந்த காலத்தில் எது வந்து நிரந்தரமாக பல வருடங்கள் மக்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று என்ன இன்றைக்கு நாம் எதை கருதுகிறோமோ அதை செய்கிறதுன்னு அர்த்தம். ஆக ஒன்று நிலையான தர்மம், ரெண்டு நாம் பெறப்படும் பெற்ற கல்வி. நாம் எந்த கல்வியை கற்றோமோ அந்த கல்வியை நெடுங்காலத்துக்கு மக்களுக்கு பலனளிக்கத்தக்க விதத்தில் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சரியா? உதாரணத்துக்கு இப்போ புகாரி, முஸ்லீம் இப்படிலாம் நூல்களை நம்ம வந்து 1400 ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் முடிந்த பிறகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, செஞ்சாங்க, அங்கீகரிச்சாங்கிற செய்திகளை எடுத்து சொல்கிறோமே, இதை அவங்க பதிவு செஞ்சதுனால தான் நம்மளால் எடுத்து சொல்ல முடியுது. அப்போ இன்றைக்கி வரலையும் அதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணி கையாண்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ இதில் நம்ம பயனடைக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் அவங்களுக்கும் போய் சேரும், அதை செஞ்சவங்களுக்கும் இல்லையா? இது போல் யுகமுடிவு நாள் வரலையும் எதெல்லாம் நிலைச்சி இருக்குமோ அப்படிங்கிற பலனளிக்கும் கல்வி ரெண்டாவது. மூன்றாவது, அவனுக்காக பிரார்த்திக்கும் அவனுடைய பிள்ளைகள். அந்த பிள்ளைகளை பற்றி கூறப்படும் போது நல்லொழுக்கம் உள்ள பிள்ளைகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எல்லாரும் தான் புள்ள பெக்கிறோம், எல்லாரும் தான் புள்ள வளர்க்குறோம். எல்லார் பிள்ளைகளும் எல்லாருடைய பெற்றோர்களுக்காகவும் பிரார்த்திக்குமா? பிரார்த்திக்காது. ஏன்னா அப்படி நம்ம வளர்க்கலையே. நம்ம ஆசைங்கிற பேரில், அன்புங்கிற பேரில், செல்லங்கிற பேரில் என்ன அது செய்யக்கூடிய அநியாயங்களெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறோம். மார்க்கம் எதை நல்ல ஒழுக்கம் என்று இஸ்லாம் நமக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி தந்தார்களோ அதை முறையாக அவர்களுக்கு பயிற்சி சொல்லி கொடுத்துருக்கீங்களா? இல்லை. சொல்லி கொடுக்குறோங்கிற பேரில் என்ன பண்ணுவீங்க? எங்கேயாவது எவனாவது 5க்கும் 10க்கும் மாரடிக்கக்கூடிய மார்க்க அறிஞர்னு இருப்பான், அவங்ககிட்ட அனுப்பி விடுவீங்க. அவன் 10 நிமிஷம் 20 நிமிஷம் 1 மணி நேரம் அரை மணி நேரம் அப்படின்னு அவனுக்கு எதை அவனுடைய அறிஞர் சொல்லி கொடுத்தாரோ அதை அங்கே சொல்லி கொடுப்பான். அதை நம்ம பிள்ளைகளுக்கு கேட்டுட்டு வீட்டுக்கு வந்துடும் இல்லையா? அப்போ போகிறப்ப நல்ல ஜெட்டை போட தொப்பி குப்பிலாம் போட்டு பைஜாமாலாம் போட்டு அனுப்புவீங்க. திருப்பி வரோம், ஆஹா நாம் பிள்ளைக்கு இஸ்லாத்தை கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுருவீங்க. இஸ்லாத்தியா கற்றுக் கொடுத்துருக்கீங்க? என்ன ஏதோ ஒரு லாங்குவேஜில் என்னத்தையோ சில இதை கற்றுக் கொடுத்துருக்கீங்க. அவன் பெரியவனாகி ஒரு இளைஞனாக சிந்திக்கக்கூடியவனாக ஆகக்கூடிய அந்த வயசில் அவனுக்கு எப்படி தொழுவுறதுன்னு அது தெரியுமா? ஏன்னா மார்க்கத்தில் ஏகத்துவம்னா என்னன்னு அது தெரியுமா? இணை வைப்புன்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பீங்களா? சிறுக்குன்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பீங்களா? முனாபிக்குத்தனம்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பீங்களா? எதுவுமே இல்லை. ஏன்னா எதையுமே நம்மளே பார்த்துக்கலையா. நம்ம எப்படி நம்ம தெரிஞ்சாதான் நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். நம்மளுக்கு ஒரு பொழுதுபோக்குக்கு நேரம் கிடைக்கிற நேரத்தில் ஏதோ அரபி ஓத தெரிஞ்சிருந்தா ஏதோ கொஞ்சம் அரபி இல்லை திங்கக்கிழமை ராவு வெள்ளிக்கிழமை ராவில் அதை எடுத்து வச்சு ஓதுவோம், மூடி வச்சுட்டு போயிடுவோம். அதனால் அல்லாஹ் என்ன மார்க்கத்தில் கட்டளையிட்டிருக்கான், எந்தெந்த செய்திகளுக்கு என்னென்ன காரியங்களுக்கு எதை எப்படி செய்யணும்னு கட்டளையிட்டிருக்கிறான் என்று அறிந்து கொள்ளும் விதமாக உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் கற்றுருக்கீங்களா என்பதை சிந்திச்சு பாருங்கள் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை. அதுதான் பலனளிக்கும். ஆக அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எதை மார்க்கம் என்று நமக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க? அல் குர்ஆன். அல்லாஹ் பேசுவதெல்லாம் மார்க்கம். வரலாறுகள் எது நமக்கு பலன் அளிக்குமோ, பாடம் இருக்குமோ, படிப்பினை தருமோ அவைகளையும் சொல்லி தந்துட்டான். அனைத்தையும் சொல்லி கொடுத்து முடிச்சு 1400 ஆண்டுகளை தாண்டியாச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்குவதற்கு முன்னாலேயே இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லிட்டான் இல்லையா? அப்போ அனைத்துமே இந்த குர்ஆன்ல இருக்குது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 23 ஆண்டு கால வாழ்க்கையில் அதற்கு விளக்கமாக வாழ்ந்து காட்டியிருக்கார்கள். அதை பார்த்துருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா? அதை படிச்சிருந்தா தானங்க மார்க்கம் என்னன்னு நமக்கு தெரியும், நல் ஒழுக்கம் என்றால் என்னன்னு நமக்கு தெரியும்.
அதனால் தயவு செஞ்சு என்ன, பிள்ளைகளுக்கு அவனுடைய மொழியில் எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் தன்னுடைய தாய்மொழியில் நாம் உணர்ந்து கொள்கிற மாதிரி இன்னொரு மொழியை நம்ம அறிந்து கொள்ள முடியாது. அதனால் இந்த குரானையும் ஹதீஸையும் அவனுடைய மொழியில், அவனுடைய தாய்மொழியில் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சரியாக விளங்கக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகளாக, நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக, நல்ல ஒழுக்கமுள்ள மார்க்க சடங்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து விட்டு நம்ம சென்றோமே ஆனால் அந்த பிள்ளைகளும் நமக்காக செய்யும் பிரார்த்தனைகள். இந்த மூன்றை தவிர மற்றதெல்லாம் அறுபட்டு போயிடுச்சுங்கிறத அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறிய செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 3084வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து அல்லாஹ்வின் பாதையில் உயிர் தியாகம் செய்தல். அல்லாஹ்வின் பாதையில் உயிர் தியாகம், அதாவது சஹீதான அவர்களை பற்றிய செய்தியை நம்ம மார்க்கம் சொல்லக்கூடியதை சிலவற்றை இறுதியாக இதில் பதிவு செய்து கொள்கிறேன். அல்லாவிற்காக உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு தனி சிறப்புகள் மார்க்கத்தில் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. மரணத்துக்கு பிறகு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வு அவர்களுக்கு இருப்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப மன்னரை வேதனையிலிருந்து அவர்கள் முதல்ல பாதுகாக்கப்படுகிறார்களாம். எப்படி? அல்லாவின் பாதையில் கொல்லப்பட்டோரை இறந்தவர்கள் என்று எண்ணாதீர்கள், மாறாக அவர்கள் தம் இறைவனிடம் உயிருடன் உள்ளனர், உணவளிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அருள்களை எண்ணி மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அவர்களுடன் இதுவரை சேராமல் பின்னால் உயிர் தியாகம் செய்து வரவிருப்போருக்கும் எந்த பயமும் இல்லை. அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்பதை எண்ணி மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 169வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அந்த வசனத்துக்குரிய விளக்கம் இதுதான் இந்த தருணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வசனத்தை ஓதி காட்டி நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஓகேயா? ஆக அல்லாவின் பாதையில் அந்த கொல்லப்பட்டவர்கள் இருக்காங்களே, இவர்களை வச்சு மார்க்கம் அறியாத சில மூதேவிகள் என்ன பண்ணுதுன்னு கேட்டால், அவங்க யார், அவங்க அவுலியான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அல்லாவின் நல்லடியார்கள், அவங்கெல்லாம் உயிரோடு தான் இருக்கிறாங்க என்ன, நீங்கள் வாங்க என்கிட்ட வந்து தட்சணை காணிக்கை செலுத்துங்க, நாங்கள் உங்களுக்கு அவரை சிபாரிசு பண்ணுறோம், அவர் உங்களை அல்லாஹ்கிட்ட சிபாரிசு பண்ணுவார். எப்படி கதை? இந்த மாதிரியெல்லாம் வயிற்றை பிழைக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது இல்லையா? இந்த மார்க்கத்தை கற்றுக்கொண்ட மூதேவிகள் என்ன, அதை வச்சு மக்களை ஏமாற்றி வயிறு வளர்க்கணும்னு ஆசைப்படுகிறார்கள். சரி, அவர்கள் அல்லாட்ட ஒப்படைச்சிருவோம், நம்ம விஷயத்துக்கு வருவோம். இது அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்கள் எவ்வளவு இன்பமாக வாழ்கிறார்கள் என்பதை விளக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதாவது நாங்கள் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், நபியே, அல்லாஹ்வின் வழியில் கொல்லப்பட்டோரை இறந்தோர் என நீர் எண்ண வேண்டாம், மாறாக அவர்கள் உயிருடன் உள்ளார்கள், தம் இறைவனிடம் நெருக்கமாக உள்ளனர், அவர்கள் தம் இறைவன் புறத்திலிருந்து உணவளிக்கப்படுகிறார்கள் என்று இந்த 3வது அத்தியாயம் 169வது வசனத்தை பற்றி நாங்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு விளக்கி கேட்டோம். அதற்கு அவர் கூறினார்கள், தெரிந்து கொள்க. ஓகே, சொல்கிறேன், தெளிவாக தெரிந்து கொள்ளுங்க. இந்த வசனம் குறித்து முன்பே நாங்கள் நபி அவர்களிடம் கேட்டுவிட்டோம், உங்களுக்கு முன்னாலேயே நாங்கள் கேட்டுவிட்டோம். அதற்கு அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்களின் உயிர்கள், அதாவது எப்படி அந்த உயிர்கள் அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்ட உயிர் தியாகிகளுடைய உயிர்கள் எப்படி உயிரோடு இருக்கு, உயிரோடு இருக்குன்னு அல்லாஹ் சொல்லிட்டான் இல்லையா, அதுக்கு எப்படி உயிரோடு இருக்குங்கிறத விளக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலதிக விளக்கத்தை நமக்கு விளக்கி சொல்கிறார்கள். எப்படி? அவர்களின் உயிர்கள் பச்சை நிற பறவைகளின் வயிற்றுக்குள் செலுத்தப்பட்டு இருக்கும். பச்சை நிற கலருள்ள அந்த பறவைகளுடைய உடம்புக்குள்ளார இவர்களுடைய உயிர் செலுத்தப்பட்டிருக்கும். அந்த பறவைக்குள்ளார இவர்களுடைய உயிர் இருக்கும். அவற்றுக்கென இறை அரியணையின், அதாவது அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கு இல்லையா, 7 வானங்களுக்கு அப்பால, அந்த அரிசியின் கீழே மாட்டப்பட்டுள்ள கண்ணாடி கூண்டுகள் இருக்கும். அல்லாஹ்வின் அரிசுக்கு கீழே என்ன, நம்ம பறவைகள் எல்லாம் வீட்டில் வளர்க்குறவங்க கூண்டு செஞ்சு வளர்ப்போம்ல, அந்த மாதிரி கூண்டுகள் அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழே மாட்டப்பட்டிருக்கும், தொங்கிக்கிட்டு இருக்கும். அதில் அந்த கூண்டில் இந்த பறவைகள் இருக்கும். அந்த பறவைகளின் உடம்புல இந்த உயிர்கள் இருக்கும். எந்த உயிர்? அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்ட உயிர் தியாகிகள், சஹீதுகளுடைய உயிர்கள் அங்கே இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி இருக்கும் என்பதை நமக்கு விளக்கி கூறுகிறார்கள். அவை அந்த கூண்டில் இருக்குல்ல, அரிசில், அல்லாஹ்வுக்கு அரிசில் அந்த கூண்டில் இருக்கு.
அவைகள், அந்த பறவைகள் சொர்க்கத்தில் விரும்பியவாறு உண்டு கழித்து விட்டு பின்பு அந்த கூண்டுக்குள் வந்து அடையும். அது மேய்ந்து தங்களுடைய உணவுகளை எப்படி அல்லாஹ் உணவளிக்கிறான், அதுக்கு அந்த கூண்டை திறந்துக்கிட்டு பறந்து அது போய் சொர்க்கம் முழுவதிலும் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து அந்த கூண்டில் ஓய்வு எடுக்கும் என்பதாக அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி சொல்கிறாங்க. இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். இதை சரியாக நம்ம மனப்பாடம் பண்ணிடணும். சரியா? ஏன்னா இப்படி இதை சொல்லி தான் மக்கள், அதிகமான மக்களை ஏமாத்துறாங்க இல்லையா? அதனால் அடிக்கடி மக்கள்கிட்ட அந்த அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களுடைய உயிர், அவங்கள கொல்லப்பட்டவங்கன்னு சொல்லாதீங்க, அவங்க உயிரோடு இருக்காங்க, ஏன்னா அவர்களுக்கு உணவளிக்கப்படுதுன்னா அல்லாஹ் சொல்கிறானே, அந்த வசனத்துடைய விளக்கம் இதுதான்னு சொல்லி இதை தெளிவாக எந்த நேரமும் மக்கள்கிட்ட நடைமுறையில் புழக்கத்துக்கு விட வேண்டிய ஒரு செய்தி இது. அதனால் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. அவை சொர்க்கத்தில் விரும்பியவாறு உண்டு கழித்து விட்டு பின்பு அந்த கூண்டுக்குள் வந்து அடையும். அப்போது அவர்களின் இறைவன் அவர்களிடம் ஒரு முறை தோன்றி, நீங்கள் எதையேனும் ஆசைப்படுகிறீர்களா என்று அவைகளிடம் கேட்பான். அதற்கு அவர்கள், நாங்கள் ஆசைப்படுவதற்கு என்ன இருக்குது, நாங்கள் தான் சொர்க்கத்தில் விரும்பியவாறு உண்டு கழித்து கொண்டிருக்கிறோமே என்று அந்த உயிர்கள் கூறும். இவ்வாறே 3 முறை கேள்வியும் பதிலும் நடைபெறுகிறது என்பது எதையேனும் கேட்காமல் நாம் விடுபட மாட்டோம் என்பதை அவர்கள் காணும்போது, இல்லை இப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கான்ல, எதையாச்சும் கேட்கலன்னா அல்ல சும்மா விட மாட்டான் போல் இருக்கு அப்படிங்கிறத விளங்கி கொண்டு என்ன பண்ணுறாங்க, இறைவா எங்கள் உயிர்களை எங்கள் உடலுக்குள் திரும்பவும் செலுத்துவாயாக, நாங்கள் உனது பாதையில் மீண்டும் ஒரு முறை கொல்லப்பட வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதாவது எங்களுடைய உடலுக்குள்ள திரும்பவும் எங்களை அனுப்பி மீண்டும் எங்களுக்கு அந்த உலக வாழ்க்கையை கொடு, மீண்டும் நாங்கள் போய் உயிர் தியாகம் பண்ணிட்டு திரும்ப வரோம், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய எங்களுக்கு கிடைக்கும்ல இந்த மாதிரி நன்மைகள் அப்படின்னு கேட்குறாங்க. அவர்களுக்கு இதை தவிர வேறு எந்த தேவையும் இல்லை என்பதை இறைவன் அறிந்து புரிந்து கொண்ட பிறகு அவர்கள் அதே நிலையில் விடப்படுவார்கள். அதுக்கு மேலே இல்லை, அல்லாஹ் விட்டுட்டு போயிடுவான். அந்த கூண்டில் இருப்பாங்க. அந்த கூண்டு அல்லாஹ்வுடைய அரசுக்கு கீழே மாட்டப்பட்டிருக்கு, அதில் அந்த கூண்டு இருக்குது. ஏன்னா இவைகளுக்கு உணவு தேடுவதற்காக அதிலிருந்து போய் சொர்க்கம் முழுவதிலும் உணவை தேடிக்கொண்டு தேவைகளை நிறைவேற்றி கொண்டு திரும்பவும் வந்து அந்த கூண்டில் அடைஞ்சிக்கும். இதுதான் அவர்களை பற்றி அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டோரை இறந்தவர்கள் என்று சொல்லார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அப்படிப்பட்ட அந்த சஹீதுகளுடைய உயிர்களை பற்றிய விளக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதை இது வந்து முஸ்லீமில் 3834வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சஹீதிற்கு உயிர் தியாகம் 6 சிறப்புகள் வழங்கப்பட, உயிர் தியாகிகளுக்கு 6 சிறப்புகள் வழங்கப்படுகிறதாம். என்னது? அவருடைய இரத்தத்தில் முதல் சொட்டு பூமியில் விழும்போதே, அதாவது அவர் கொல்லப்படும் போது அந்த இரத்தம் வெட்டப்பட்டு போகல, அந்த ஒரு சொட்டு விழும்போதே அவரது பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்பட்டு விடுகிறது. இது ஒரு சிறப்பு. ரெண்டாவது, சொர்க்கத்தில் அவருக்குரிய இருப்பிடம் அவருக்கு காட்டப்படுகிறது. மூன்றாவது, ஹூருலீன்களை அவருக்கு மனமுடித்து வைக்கப்படும். நாலாவது, மாபெரும் திடுக்கத்திலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். ஐந்தாவது, மன்னரை வேதனையிலிருந்தும் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு மன்னரை வேதனை கிடையாது. ஈமான் என்ற ஆடைகள் அவர்களுக்கு அணிவிக்கப்படுகிறது என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை கைஸ் ஜாரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அகமதுல 17115வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. ஆக அல்லாஹ்வின் வழியில் உயிர் தியாகம் செய்தவர்கள் உலகிலேயே சிரமங்களை அனுபவித்து விட்டதால் மண்ணறையில் அவர்கள் விசாரணை செய்யப்பட மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெள்ள தெளிவாக நமக்கு கூறியுள்ளார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதரே, உயிர் தியாகியை தவிர மற்ற இறை நம்பிக்கையாளர்கள் மண்ணறைகளில் விசாரணையின் மூலமாக சோதனை செய்யப்படுகிறார்களே, அது ஏன் என்று ஒரு மனிதர் கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், போரின் போது மின்னுகின்ற வாட்கள் சஹீதுடைய தலையில் ஏற்படுத்திய சோதனையே போதுமானதாகும். எனவே தான் அவர் மண்ணறையில் சோதனை செய்யப்பட மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த சோதனை போதும் அவருக்கு, அதனால் அல்லாஹ் மேற்கொண்ட சோதனையை மண்ணறை சோதனையை தரல அப்படின்னு சொல்கிறாங்க. இது நசையில் 2026வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் உயிர் தியாகம் செய்தவருக்கும் சஹீதுடைய அந்தஸ்து உண்டு. அதாவது உயிர் தியாகம் செய்யாதவருக்கும் அந்த சஹீதுடைய அந்தஸ்து உண்டு. அது யாரு? அதாவது அல்லாவின் பாதையில் போரிட்டு கொல்லப்பட வேண்டிய நிலை வந்தால் உயிரை தியாகம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதை உள்ளிருத்தக்கூடிய அறிவுறுத்தக்கூடிய ஒரு செய்தி இது. அதுக்குரியவர்களாக நம்ம இருக்கணுமா? என்ன, அல்லாவிற்காக போரிட்டு மரணிக்கும் பாக்கியத்தை மனப்பூர்வமாக இறைவனிடம் என்ன பிரார்த்தனை செய்து கேட்க வேண்டும். அப்படி கேட்டவர்களுக்கு இது இப்படிப்பட்ட நிலை வரும். அப்போ நாங்களும் இதை நம்ம உணர்ந்து கொண்டோம். இது அல்லாஹ் சஹீதுகளுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட அந்தஸ்தை, உயர்ந்த அந்தஸ்தை தர்றாங்கிறத விளங்கி கொண்ட பிறகு நாமளும் அதுக்காக ஆசைப்பட்டு, யா அல்லாஹ் எனக்கும் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கூட என்று அல்லாவிடம் பிரார்த்தித்து கொண்டிருக்க, நான் பிரார்த்தனை செய்தவர்களுக்கு, அதுக்காக தயாராக இருக்கக்கூடியவர்களுக்கு, யார் அந்த நிலையை, யாருக்கெல்லாம் அந்த நிலையை ஏன்னா சுமூகமான நிலையிலேயே நம்ம நல்ல விதமாக இருந்து மரணிச்சிட்டோம்னா அப்படிப்பட்டவர்களுக்கு. ஆனால் அவர்கள் எதிர்நோக்கி இருந்தார்கள், எப்போ அல்லாஹ்வுடைய பாதையில் என்ன நம்ம போர் செய்வதற்கு எந்நேரமும் தயாராக இருக்கணும் அப்படின்னு என்ன எதிர்பார்த்து இருந்தவர்கள், அல்லாஹ்விடம் பிரார்த்தித்து கொண்டிருந்தவர்கள். இதனால் அல்லாவிற்காக போரிட்டு மரணிக்கும் பாக்கியத்தை மனப்பூர்வமாக இறைவனிடம் கேட்க வேண்டும். இதனால் போரிட்டு இறக்காமல் சாதாரணமாக இருந்தாலும் கூட அல்லாவின் பாதையில் போரிட்டு கொல்லப்பட்டவர்களுக்கு கிடைக்கும் சிறப்புகள் நமக்கும் கிடைத்துவிடும். விசாரணை இல்லாமல் மன்னரை வேதனையிலிருந்து சகீதுகள் பாதுகாக்கப்படுவதைப் போல் நாமும் பாதுகாக்கப்படுவோம் என்பதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டிய ஒரு செய்தி. யார் உண்மையான மனதுடன் இறை வழியில் வீர மரணம் அடைவதை வேண்டுகிறாரோ அவர் அதற்குரிய அந்தஸ்தை அடைந்து கொள்வார். அவரை வீர மரணம் தழுவாவிட்டாலும் சரிதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 3869வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே நன்மையை ஏவுற விஷயத்தில், தீமையை தடுக்கிற விஷயத்தில் பயந்து பின்வாங்கி ஓடக்கூடாது. என்ன அதில் நம்ம உறுதியாக இருக்கணும். அதில் நம்ம கொல்லப்பட்டுட்டாலும் நமக்கு உயிர் தியாகியின் அந்தஸ்து கிடைக்கும் என்ற என்ன உயரிய எதிர்பார்ப்போடு இந்த உலக வாழ்க்கையை நம்ம கழிக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பு நமக்கு முன்னால் வந்தால் அதை தவற விட்டுவிடக்கூடாது. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்படிப்பட்ட நன்மைகள் கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி சென்றுள்ளார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் உண்மையான மனதுடன் இறைவனிடம் வீர மரணத்தை வேண்டுவாரோ அவரை உயிர் தியாகிகளின் தகுதிகளுக்கு அல்லாஹ் உயர்த்துவான். அவர் தமது படுக்கையில் இயற்கையான மரணம் அடைந்தாலும் சரிதான் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி சஹல் பின் ஹைனப் ரலியல்லாஹு ரஹமத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் 3870வது ஹதீஸுங்களாக இடம்பெற்றிருக்கு. மேலும் சிரமங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எந்த சிரமம் வந்தாலும் சரி அதுக்கு நம்ம சபுர் செய்யணும். அது பெருசாக நம்ம அலட்டி கொண்டு அப்படியே என்ன பண்ணுறக்கூடாது, அலண்டு போயிடக்கூடாது. அமைதி காக்கணும், பொறுமை காக்கணும். என்ன சிரமங்களுக்கு நமக்கு கூலி இருக்குன்னு நினைக்கணும். மறுமையில் நிறைய பலன்களை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு நோய்களையும் சிரமங்களையும் தருகிறான் என்பதை நாம் புரிந்து விளங்கி நடக்க வேண்டும். இதை சகித்து கொள்ளாதவர்கள் இறைவனை ஏசி நன்றி கெட்டுத்தனமாக என்ன நடந்து கொள்கிறார்கள். இறைவனை மறந்துடுவாங்க, அப்படியே வழக்கு வழிபாடுகள்லாம் விட்டுருவாங்க. இது மிகப்பெரிய தவறு. அந்த வேலையை நம்ம யாரும் செஞ்சிடக்கூடாது. எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் அதை பொறுத்து கொண்டு மருத்துவம் செய்பவர்களுக்கு இறைவனின் அன்பும் அருளும் கிடைக்கும்.
வயிற்று வலியால் இறந்தவர்கள் கபரில் வேதனை செய்யப்பட மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். அந்த வேதனை கிடைச்சிருச்சு இல்லை, அதனால அவர்கள் கபர் வேதனை கிடையாது அப்படிங்கிறாங்க. அடுத்து வயிற்று நோயால், அப்போது வயிற்று நோயால் இறந்து விடுபவர் மண்ணறையில் வேதனை செய்யப்பட மாட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் இல்லையா என்று ஒரு சஹாபி அதுக்கு விளக்கம் கேட்கிறார். அதற்கு ஆம், இன்னொரு ஒரு பதில் அளித்தார். என்ன, அது அப்படித்தான், எந்த வேதனை கடுமையாக இந்த உலகத்தில் நம்ம அனுபவித்து அதன் மூலமாக நம்ம வேதனை அடைந்தோமோ அதற்கு மேற்பட்ட ஒரு இதை அங்கே அல்லாஹ் நான் தரமாட்டான், அதுவே அவர்களுக்கு போதுமான ஒரு அமைதி தரக்கூடிய விஷயமாக அமைஞ்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் பல செய்திகள் நிறைய வருது, சொல்லிக்கிட்டே போகலாம். எனவே காணொலி கூடி போச்சு. இந்த விஷயங்களில் இதுவரை 8 பாகங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரியா? இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட பல தடவை பல ஹதீஸ்களில் வார்த்தைகள் கொஞ்சம் கூட குறைச்சி வரும். அதனால் என்ன சொல்லப்பட்டதே வருது அப்படிங்கிற மாதிரி நினச்சிடாதீங்க. ஆக மீண்டும் மீண்டும் இந்த மண்ணறை வாழ்க்கையை பற்றி தெளிவாக நம்ம விளங்கி புரிந்து அதன்படி நடந்து மூமின்களாகவே தவிர நம்ம யாரும் மரணிக்கக்கூடாது. முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு முஸ்லீம்களாகத்தான் மரணிக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தை மனதில் கொண்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்போம். அப்படிப்பட்ட நல்ல மரணத்தை உங்களுக்கும் எனக்கும் வழங்கி கபர் வாழ்க்கையில் அந்த மன்னர வாழ்க்கையிலிருந்து வெற்றி பெறுவதற்கான அனைத்து சூழ்நிலைகளையும் அல்லாஹ் நமக்கு சாதகமாக்கி தர வேண்டும் என்பதை பிரார்த்தித்து கொண்டே இருப்போம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியவர்களுக்கு நிச்சயமாக அது கிடைக்கும். நன்றி. Thank you very much. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. உங்களுடைய லைக்கு மற்றும் ஷேர் பண்ணி உங்களுடைய குடும்பம், நீங்கள் சார்ந்திருக்க குடும்பத்துக்கும் கொண்டு சேருங்க. நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.